கனவா மீன் ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கனவா வறுவலுக்கு ஒரு கிலோ கனவா மீன் எடுத்து அதை சுத்தப்படுத்தி ஒரு முக்கால் கிலோவுக்கு பக்கம் வச்சுருக்கேன். அது வறுவல் பண்ணுறதுக்கு ஒன்றரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு, கருவேப்பிலை கருவேப்பிலை கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கோங்க, மல்லி இலை, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசால், தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சோம்பு. இப்போ இதை மேரினேட் பண்ணி வச்சிடலாம். இப்போது மிளகாத்தூள் எல்லாம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உப்பையும் சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். எல்லா மீன்லேயும் இது நல்லா கோட் ஆகிற அளவுக்கு பெரட்டி வச்சுக்கலாம். காரம் வந்து நம்ம வீட்டில் நம்ம எந்த அளவுக்கு சாப்பிடுவோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறையவோ போட்டுக்கோங்க. இப்போது இதை நல்லா மேரினேட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். நல்லா ஊறிக்கிட்டும். நம்ம மேரினேட் பண்ண கனவா மீனை இப்போ வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் எடுத்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துருக்கிறேன். பொதுவாகவே சீ ஃபுட்டுக்கு எல்லாமே தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்பை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை நல்லா பொரியட்டும், அப்போ தான் நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். பொரிஞ்சிருச்சு, இப்போ மீனை சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். பத்து நிமிஷம் தான் வேகணும். அதுக்கு மேலே வெந்ததுன்னா ரப்பர் மாதிரி போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நம்ம இந்த பச்சை வாசம் போயிடுச்சுன்னா எடுத்துடலாம் மீனை. ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா பெரட்டி விட்டுட்டு பத்து நிமிஷம் இது நல்லா சுண்டிடுச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் தான் டைமே இதுக்கு. ஹை ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வச்சு நம்ம எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் பெரட்டினோம்னா நல்லா ட்ரை ஆயிடும். இப்போ வந்து பெப்பரும் கரம் மசாலாவும் சேர்த்திக்கலாம். பெப்பர் ஏன் லாஸ்ட்டாக சேர்க்குறோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படியே. இப்போது மல்லி இலையை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கனவா மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு.